வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா படையினரின் காணி அபகரிப்புக்கு யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு எதிர்ப்பு. காணி அளவீடுகளை செய்ய வேண்டாம் என நில அளவை பிரிவிடம் கோரிக்கை. சுமந்திரனும் விக்னேஸ்வரனும் இந்தியா மற்றும் மேற்குலகின் முகவர்கள். ரணிலுக்காக செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. திட்டமிட்டபடி தேர்தல்கள் இடம்பெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதி. தேர்தல்களை ஒத்திவைக்க கோரும் நகர்வுகளுக்கும் கடும் எதிர்ப்பு. யாழ்போதனா வைத்தியசாலையில் அடாவடி செய்தால் கடும் சட்டம் பாயும். அண்மைய சம்பவங்களை அடுத்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இறுக்கம். இந்திய தேர்தல் பரப்புரைகள் முடிவடைந்த நிலையில் தமிழகத்தில் மோடி தியானம். மோடியின் பயணத்தை எதிர்த்த காங்கிரஸ் உறுப்பினர்கள் கைது. ஹமாஸ் ஏழு மாதங்களில் அழிக்கப்படும் என இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு பேரவை சூளுரை. அனைத்துலக எதிர்ப்புக்கு மத்தியில் ரஃபா மீதான தாக்குதல்கள் தீவிரம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் ஆதாய இலக்குகளுடன் தமிழ் மக்கள் மத்தியில் நல்லிணக்கம் குறித்து பேச்சுக்களை வெளிப்படுத்தினாலும், காணி விடுவிப்பு குறித்த கவர்ச்சிகரமான கதைகளை கூறினாலும், ஸ்ரீலங்கா படையினரின் காணி அபகரிப்பு முயற்சிகள் வடக்கில் தொடர்கின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் தேவைக்கான காணி அபகரிப்பிற்குரிய அளவீட்டு பணிகளுக்கான முயற்சிகள் இன்று இடம்பெற இருந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பின் மூலம் அது முறியடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் அளவீட்டு பணிகளை நிறுத்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இன்று ஒரு தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக மண்டபத்தில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களான அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோரின் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் காணி சுவீகரிப்பு தொடர்பிலும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் கருத்து வெளியிட்டார். பொதுமக்களின் காணிகளை படையினருக்கு வழங்க முடியாது என்றும் படையினருக்கு காணி சுவீகரிக்கும் நோக்கில் அளவீடு செய்வதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகளை அளவீடு செய்வதை தற்காலிகமாக நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா நில அளவை திணைக்களத்தினருக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பணிப்புரை விடுத்தார். இந்த தீர்மானத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் முன்மொழிய நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் வழிமொழிந்தார்.
டிஏ வந்திருக்கு, டிஎஸ் இருக்கிறார்கள்.
சிலேஸ் ஆஃபீஸர்
அதோட நீங்கள் திரு நீங்கள் திரு பிரேமதாசா ஆ ஆ திரு தர்மபாலன், நீங்கள் அந்த இந்த இந்த மக்களுடைய காணிகள் படத்திறப்பினருக்கு அளக்கிற விடயம் இருக்குத்தானே, அதோட ஹோல்ட் ஆன் பண்ணுங்க.
நான் தர்மபாலா தர்மபாலா. ஆமாம்.
நான் ஜனாதிபதியோட ஒரு கதைச்சிட்டு அது செய்கிறதா இல்லையான்றதை பற்றி நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
ஓகே
சரிதானே?
பிரதேச செயலாளர்களும் உரிய கால அடிப்படையில் அதற்குரிய தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிற காரணத்தினால தான் பிரதேச செயலாளர்கள் அதுக்குரிய சேவை பிரச்சனை போட வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் நாங்கள் அந்த தீர்மானத்தை பிரதேச செயலாளர்கள்.
நான் தீர்மானத்தை தலைவர் முன்மொழிகிறேன். நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்து இப்போதைக்கு அளக்கிறது இல்லை,
முடியும் முடியும் முடியும். இல்லை,
அந்த அளக்கிறது இல்லைன்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்து அறிவிங்க.
அப்போ நீங்கள் ஏதோ சைமடத்திருக்கிறீங்களா தானே? நாங்கள் இதில் ஒரு முடிவாக தப்ப தாரம்.
ஓகே
இதில் எல்லாத்தையும் தற்காலிகமாக நீங்கள் இடநிறுத்துங்க.
ஓகே
நாங்கள் இதை உங்களை ஆய்வு செய்து ஜனாதிபதி அவரோட கதைச்சிட்டு நான் அடுத்த கூட்டத்துக்கு முதல் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.
எனக்கு அந்த விவரங்களை தந்தீங்கன்னா நல்லா, எந்தெந்த இடங்களுக்கு உங்களுக்கு அளக்கிறதுக்கு தந்திருக்கேன்.
அத்துடன் காணி அளவீடு தொடர்பாக ஜனாதிபதி உட்பட உயர் மட்டத்தினருடன் கலந்துரையாடி ஒரு உறுதியான தீர்மானத்தை மேற்கொள்ளும் வரை படையினருக்கு காணிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கைகளை நிறுத்துமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அறிவுறுத்தினார். அத்துடன் படைத்தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ள காணிகள் தொடர்பான விபரத்தினையும் தனக்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் இராணுவத்தினர், காவல்துறையினர், அரசு திணைக்கள அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையின் மகிமையையும் ஊழியர்களின் பாதுகாப்பையும் கருதி அடாவடியில் ஈடுபட்ட நபர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இனிவரும் காலங்களில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் ஏற்படாத வகையிலான முன்னுதாரணமாக குறித்த நடவடிக்கை இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அண்மை காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்று வரும் அசம்பாவிதங்கள் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இன்று ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோரிடம் குறித்த விடயம் தொடர்பாக விளக்கம் மற்றும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்த பின் கருத்து கூறுகையிலேயே இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இந்தியா மற்றும் மேற்குலக நாடுகளின் ஒரு முகவர்களாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் சி வி விக்னேஸ்வரன் ஆகியோர் செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. இதனாலேயே இருவரும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றியடை செய்யும் வகையில் பல்வேறு வேலை திட்டங்களை மறைமுகமாக மேற்கொண்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். எனவே மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கோரியுள்ளார்.
சுமந்திரனை பொறுத்தவரையிலும் சுமந்திரனும் வெளிப்படையாக இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து செயல்படுகின்ற ஒருவர். அவரும் இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்கள் அடிப்படையிலே இந்திய மேற்கு தரப்பு இலங்கையிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறதோ அந்த தரப்பை பலப்படுத்துவதற்கு தன்னுடைய அனைத்து விதமான பங்களிப்பையும் கடந்த காலத்திலும் செய்திருக்கிற ஒருவர். இப்பொழுதும் அவர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேரடியாக அவரை ஆதரிக்க வேண்டிய ஒரு அடிப்படையில் அவர்கள் பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை அவர்கள் ஒரு அணியாக இருந்து கொண்டு பிரிந்திருப்பது போன்று அவர்கள் காட்டி பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை கையாளுகின்றார்கள். அதிலே நேரடியாக சுமந்திரன் ஒரு வேட்பாளரை ஆதரிக்கின்ற, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற ஒரு போக்கை அவர் எடுக்கக்கூடும். இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளின் எடுபிடி முகவராக இருக்கிற ரணிலுக்கு வெள்ளை அடித்து தமிழ் மக்களை நம்ப வைத்து மீண்டும் அவருக்கு வாக்களிக்க செய்வதற்கான சதியாகத்தான் சுமந்திரன் இந்த கருத்தை சொல்லுகிறார். ஆகவே தமிழ் மக்கள் சுமந்திரன் தொடர்பாக ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு ஒரு கணிசமான தெளிவு இருக்கிறது. தமிழ் மக்கள் வந்து இவர்களுடைய கருத்துக்களை கேட்டு மீண்டும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். விக்னேஸ்வரன் முழு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு சென்ற பிற்பாடு அவர் முழுமையாக இந்த அரசோடு ஒத்துழைத்து தான் செயல்படுகின்றார். அது பொறுப்புக்கூறல் விவகாரமாக இருந்தால் ஜெனீவாவுக்குள் கொண்டு வரப்படுகிற உள்ளக விசாரணை தீர்மானத்தை அவர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே வந்து ஒற்றை ஆட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் முன்வந்து மோடிக்கு கையொப்பமிட்டு அனுப்பியிருக்கிறார். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கும் பதினெட்டாம் ஆண்டு இறுதிக்கும் இடையிலே ரணில் மைத்திரி கூட்டமைப்பு சதிக்கும்பல் தயாரித்த ஏக்கிய ராட்சிய வரைவையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே வந்து அவருக்கும் ரணிலுக்கு அல்லது இந்த அரசாங்கத்திற்கும் இடையிலே எந்த இடைவெளிகளும் இருப்பதற்கான நியாயங்கள் இல்லை. அவர் இந்த இன்று பொருளாதார நெருக்கடி சூழலிலே வந்து I M F இடமும் ஏனைய சர்வதேச தரப்புகளிடமிருந்தும் நிதியுதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு ரணில் கூப்பிடுவதற்கு முன்னதாகவே சென்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது போன்று தோற்றப்பாட்டை காட்டி ரணில் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் இனத்திய பிரச்சினையை தீர்ப்பதற்கும் அவர் அர்ப்பணிப்போடு செயல்படுவதாக காட்டி அந்த அவர்களை பலப்படுத்துகின்ற இந்தியாவினுடைய முகவராக இருக்கிற ரணிலை பலப்படுத்துகின்ற செயல்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்று இந்திய மேற்கு தரப்புக்கு ரணிலை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வந்து ரணில் விக்ரமசிங்கா இங்கே வருகின்ற பொழுது தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் இனஅழிப்பை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிற ரணில் விக்ரமசிங்காவுக்கு செங்கம்பளம் விரித்து தமிழினத்துக்கு ஒரு பாரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை ஒத்திவைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக சிரேஷ்ட சட்டத்தரணி பிரதிபா மகாநாமகேவா தெரிவித்தார். இது தொடர்பான பிரேரணை அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தின் மூலம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டு பொதுசன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் எனவும் பிரதிபா மகாநாமகேவா கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முன்னதாகவே இவ்வாறானதொரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரஷ்ய படைகளுடன் இணைந்து செயற்படும் இலங்கையர்களை மீள நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் ரஷ்ய அரசாங்கத்துடன் நெருக்கமாக செயற்பட்டு வருவதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் டிஸ்கஹாயன் உடன் Colombo இல் நடைபெற்ற கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பை தொடர்ந்து தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து தொடர்ந்தும் போரிட விரும்பும் இலங்கையர்களை போரின் முன்கள பகுதிக்கு அனுப்ப வேண்டாம் என ரஷ்ய தூதுவரிடம் ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய கோரியுள்ளார். அத்துடன் ரஷ்யாவில் உள்ள இலங்கையர்கள் அவர்களுக்கான சம்பளம் மற்றும் சலுகைகளை முழுமையாக பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகளில் விருப்பத்துடன் அல்லது விருப்பமின்றி அங்கம் வகிக்கும் இலங்கையர்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சுக்கு நானூற்றி ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாக இருக்கலாம் எனவும் ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களில் சிலர் கூலிப்படையினராக சென்றிருந்தாலும் ஏனையவர்கள் ஏமாற்றப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டு ரஷ்யாவுக்காக போரிட வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யா சென்றவர்கள் வெவ்வேறு வழிகளில் ஊடாக சென்றுள்ளதாகவும் பெரும்பாலானவர்கள் பயண நுழைவு விசைவு மூலம் சென்றுள்ளதாகவும் தாரக பாலசூரிய குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு மோசமான முகவர்களால் ஏமாற்றப்பட்டு இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் வழியாக அவர்கள் ரஷ்யாவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவுக்கு அழைத்து செல்லப்பட்டவர்களில் சில இலங்கையர்களிடம் எந்தவொரு மோதல்களிலும் ஈடுபடுத்தப்பட மாட்டோம் என உறுதிமொழி வழங்கப்பட்ட போதிலும் அவர்கள் முன்னரங்க பகுதிகளில் நிறுத்தப்பட்டமை தொடர்பாக தமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பலர் நாடு திரும்ப விரும்பாதவர்களாக இருக்கலாம் என குறிப்பிட்ட அவர் ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரத்துக்கு சென்ற இருபத்தி ஆறு பேர் நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் பதினாறு பேர் வரை காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான முதல்கட்ட நடவடிக்கையாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு அதிகாரிகள் ஸ்ரீலங்காவின் ராஜதந்திரிகளை மொஸ்கோவில் சந்திப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மியான்மரில் இணைய இணையவழி குற்றவாளிகளின் பிடியில் சிக்கியுள்ள இலங்கை இளைஞர்களை மீட்பதற்கான பேச்சுவார்த்தையை மியான்மர் சென்ற ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஆரம்பித்துள்ளது. குறித்த குழுவினர் மியான்மர் பிரதி வெளிவிவகார அமைச்சரையும் அந்த நாட்டு பிரதமர் சங்க நாயக்க தேரரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
மியான்மரின் மியாவாடி பகுதியில் இணைய குற்றவாளிகளால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஒன்பது இலங்கை இளைஞர்களை மீட்பதற்காக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜே சி அலவதுவல, சட்டத்தரணி வசந்த யாப்பா பண்டார, சுஜித் சஞ்சய பெரேரா ஆகியோர் மியான்மர் சென்றுள்ளனர். இவர்கள் மியான்மர் பிரதி வெளிவிவகார அமைச்சரையும் அந்நாட்டு பிரதமர் சங்க நாயக தேரரையும் சந்தித்து கலந்துரையாடலை ஆரம்பித்துள்ளனர். மியான்மர் பிரதமர் சார்பில் அந்நாட்டு வெளிவிவகார பிரதி அமைச்சர் டான்ஷோ உள்ளிட்ட ராஜதந்திர அதிகாரிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். இதன்போது ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கோரிக்கை அடங்கிய மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அத்துடன் மியான்மரின் பிரதமர் சங்க நாயக்க தேரரை சந்தித்து இலங்கை இளைஞர்களை மீட்பதற்கான பேச்சுவார்த்தையை குறித்த குழுவினர் ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கையில் மூன்று பிரதான பௌத்த பீடங்களின் மகாநாயக்க தேரர்களின் கையொப்பம் அடங்கிய விசேட கோரிக்கை அடங்கிய மனுவும் கையளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளை பரிசீலித்ததன் பின்னர் ஜனாதிபதி இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுப்பார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் விதிக்கப்பட்டுள்ள வாகன இறக்குமதி தடையை நான்கு கட்டங்களாக தளர்த்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் நியமித்த குழு பரிந்துரை செய்துள்ளதுடன் அதற்கான காலக்கெடுவையும் அந்த குழு முன்வைத்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் வருடாந்தம் சுமார் முன்னூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் சுங்க வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் கீழ் வர்த்தக வாகனங்கள், பொது போக்குவரத்து சேவை வாகனங்கள், உந்துருளிகள், முச்சக்கர வண்டிகள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கும் இறுதியாக மகிழுந்து மற்றும் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் அனுமதி அளிக்கும் வகையில் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் தொடர்பில் தன்னால் முன்வைக்கப்பட்ட கருத்திற்கு எதிர்வரும் திங்கட்கிழமை விளக்கம் அளிக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு காலம் தாழ்த்தி நடத்த வேண்டும் என்ற கருத்தானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாலித ரங்கே பண்டார இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு காலம் தாழ்த்தி நடத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார கடந்த செவ்வாய்க்கிழமை கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த கருத்தானது சமகால அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது தொடர்பாக இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் செய்தியாளர் சந்திப்பொன்றை பாலித்த ரங்கே பண்டார நடத்தியிருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாலித்த ரங்கே பண்டார தனது கருத்து தொடர்பாக சமூகத்தில் பலரும் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக கூறினார். அத்துடன் கட்சி தலைமையகத்துக்கு முன்பாக ஏழு பேர் கொண்ட குழுவினர் போராட்டம் ஒன்றையும் மேற்கொண்டிருந்தனர் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அனைவரது கேள்விகளுக்கும் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் தெளிவுபடுத்தவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அனைவரும் எந்தவொரு கேள்வியையும் தன்னிடம் கேட்கலாம் எனவும் அதற்கு பதிலளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையை மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ள வேண்டிய தேவையுள்ள தரப்பினர்களுக்கே பொருளாதார மாற்ற சட்டமூலத்தை எதிர்க்க முடியும் என ஸ்ரீலங்கா நிதிராஜாங்க அமைச்சர் சஹான் சோமசிங்க தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நம்பிக்கையான இலக்கை கொண்டிருந்தாலும் ஏனைய எதிர்க்கட்சிகள் அரசியல் நோக்கத்தை மாத்திரம் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
විශාල අභියෝග ආවා.
பொருளாதார மாற்ற சட்ட மூலத்தினூடாக உற்பத்தி திறனை அதிகரித்து ஒவ்வொரு பிரஜைக்கும் சம வாய்ப்புள்ள நாடாக இலங்கையை மாற்றுவதே எமது எதிர்பார்ப்பாகும். சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட நாட்டை உருவாக்கவும் இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதேபோன்று பொருளாதார வளர்ச்சிக்கு இணைந்த வகையில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் புத்தாக்கத்துடன் கூடிய ஏற்றுமதி விரிவாக்கப்பட்ட போட்டி சந்தையை உருவாக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த சட்டமூலம் பற்றி அறியாதவர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். நாட்டை மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ள வேண்டிய தேவை உள்ள தரப்புகளால் மாத்திரமே பொருளாதார மாற்று சட்டமூலத்தை எதிர்க்க முடியும். இந்த சட்டமூலத்தில் உள்ள இலக்குகளை அடைய முடியாது என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். நாட்டினுடைய பொருளாதாரம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் சாதகமான இலக்கை கொண்டிருந்தாலும் ஏனைய எதிர்க்கட்சிகள் அரசியல் நோக்கத்தை மாத்திரமே வைத்திருக்கின்றன.
இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்த தரப்பினர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வைத்தியர்களின்றி முடங்கியிருக்கும் ஆதார வைத்தியசாலைகளை மூடுவது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாததால் வைத்தியசாலைகள் பல நெருக்கடிகளை எதிர்கொள்வதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் கரிதாலித்கே தெரிவித்துள்ளார்.
වෙන්න ගිය අනතුර.
இலங்கையில் ஆயிரத்தி முன்னூற்று தொன்னூறு வைத்தியர்கள் அடங்கிய குழு மட்டுப்படுத்தப்பட்ட பயிற்சியை நிறைவு செய்த போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் எட்டு மாதங்களாக வழங்கப்படவில்லை. இத்தோடு ஆறு வருடங்களாக அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படவில்லை. நாடு முழுவதும் வைத்தியர்கள் பற்றாக்குறை நிலவுகின்ற போதும் புதிய வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்கப்படாதமை அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் நாடு முழுவதிலும் உள்ள பல வைத்தியசாலைகளுக்கு நோயாளர் பராமரிப்பு சேவைகளை பேணுவது பாரிய சவாலாக மாறியிருக்கிறது. இந்த விடயத்திற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் தீர்வொன்றை முன்வைக்க வேண்டும்.
இலங்கையில் சிகரெட் பாவனையால் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாக அந்த நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புகையிலை தொழிலின் குறுக்கீட்டிலிருந்து எமது குழந்தைகளை பாதுகாப்போம் எனும் தொனிப்பொருளில் நாளைய தினம் உலக புகையிலை எதிர்ப்பு கடைபிடிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் தற்போது சிகரெட் பாவனை ஒன்பது தசம் ஒரு வீதத்தால் குறைந்துள்ளதுடன் இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைந்து வருவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புகையிலை நிறுவன அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி பத்தொன்பது சதவீதம் குறைந்துள்ளது. உலகில் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகளில் இலங்கை காணப்பட்டாலும் இன்னும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் சிகரெட் பாவனையில் ஈடுபடுவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை பாடசாலை மாணவர்கள் மத்தியில் புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்து வருவதாக Colombo லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சுவாச நோய் வைத்திய நிபுணர் சந்திர டி சில்வா தெரிவித்துள்ளார்.
நீதிமன்ற அவமதிப்பு மனு தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேனவிற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்பியுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவி தொடர்பில் Colombo மாவட்ட நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவை மீறியதாக கூறி மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலேயே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த கட்டளையை வழங்கியுள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி Colombo மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த இடைக்கால உத்தரவை மீறியதன் மூலம் நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்த குற்றத்திற்காக மைத்ரிபால சிறிசேன தண்டிக்க உத்தரவிடுமாறு கோரி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டாளர் மொண்டேக் சரத் சந்திர மேன்முறையீடு நீதிமன்றில் மனுவை தாக்கல் செய்தார். Colombo மாவட்ட நீதிமன்றின் இடைக்கால தடை உத்தரவு இருந்த போதிலும் பிரதிவாதியான மைத்ரிபால சிறிசேன கடந்த பன்னிரெண்டாம் தேதி வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதாகவும் தவிசாளராக காட்டிக்கொள்வதாகவும் மனுதாரர் குற்றம் சுமத்தினார். கடந்த பன்னிரெண்டாம் தேதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டு கட்சியின் பிரதி செயலாளர் சரத் ஏக்கநாயவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தின்படி பன்னிரெண்டாம் தேதி பதவி விலகும் வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவியின் பொறுப்புகளை தாம் நிறைவேற்றியதாக மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளதாகவும் மனுதாரர் மேலும் கூறினார். இதன் மூலம் பிரதிவாதி மாவட்ட நீதிமன்றின் அதிகாரத்தையும் நீதி நிர்வாகத்தையும் அவமரியாதை அல்லது அலட்சியம் செய்துள்ளதாகவும் மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டினார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான நிசங்கபந்துல கருணாரத்ன, சகி மகேந்திரன் ஆகிய இரு நீதியரசர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதி தரப்புக்கு அறிவித்தல் அனுப்புமாறு உத்தரவிட்டுள்ளது.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பாடசாலை புத்தக பையினுள் சட்டவிரோத மதுபானத்தை கொண்டு சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய யாழ்ப்பாணம் நெடுந்தூர தனியார் பேருந்து நிலையத்தில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து வயதான சந்தேக நபரை விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வ சமய குழுக்களின் அனுபவ பரிமாற்ற பயணத்தின் ஆரம்ப நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் இனங்களுக்கிடையே சமய நல்லிணக்கத்தின் மூலம் நிரந்தர சமாதானத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் இலங்கை தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், சமய தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் பிரதேச செயலகத்தில் முறையான புலம்பெயர்தல் மற்றும் சுகாதார ரீதியான தொற்று நோய்கள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பு மற்றும் தம்பலகாமம் பிரதேச செயலக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரிவு ஆகியன இணைந்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. நிகழ்வில் தம்பலகாமம் பிரதேச செயலக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மாவட்ட இணைப்பாளர், புலம்பெயர்வாளர்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை நினைவு கூறப்படவுள்ளது. இந்த படுகொலை தொடர்பாக நேரடியான சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டு கொலையாளிகள் இனம் காட்டப்பட்ட போதிலும் இதுவரை எந்தவொரு விசாரணைகளும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படாத நிலையில் நினைவு தினம் கடைபிடிக்கப்படவுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா படையினரின் காணி அபகரிப்புக்கு யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு எதிர்ப்பு. காணி அளவீடுகளை செய்ய வேண்டாம் என நில அளவை பிரிவிடம் கோரிக்கை. சுமந்திரனும் விக்னேஸ்வரனும் இந்தியா மற்றும் மேற்குலகின் முகவர்கள். ரணிலுக்காக செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. திட்டமிட்டபடி தேர்தல்கள் இடம்பெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதி. தேர்தல்களை ஒத்திவைக்க கோரும் நகர்வுகளுக்கும் கடும் எதிர்ப்பு. யாழ்போதனா வைத்தியசாலையில் அடாவடி செய்தால் கடும் சட்டம் பாயும். அண்மைய சம்பவங்களை அடுத்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இறுக்கம். இந்திய தேர்தல் பரப்புரைகள் முடிவடைந்த நிலையில் தமிழகத்தில் மோடி தியானம். மோடியின் பயணத்தை எதிர்த்த காங்கிரஸ் உறுப்பினர்கள் கைது. ஹமாஸ் ஏழு மாதங்களில் அழிக்கப்படும் என இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு பேரவை சூளுரை. அனைத்துலக எதிர்ப்புக்கு மத்தியில் ரஃபா மீதான தாக்குதல்கள் தீவிரம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.